அனைவருக்கும் வணக்கம். ப்ளூம் வெஞ்சர்ஸ் என்ற ஒரு நிறுவனம் திடுக்கிடும் ஆய்வை வெளியிட்டிருக்கிறது. நூறு கோடி இந்தியர்கள் வறுமையின் பிடியில் இருக்காங்க. வறுமையின் பிடியில் இருக்காங்க அப்படின்னா போதிய வருமானம் இல்லை, சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறாங்கன்ற சூழ்நிலை இல்லை. டிஸ்கிரிஷனரி ஸ்பென்ஸ், அதாவது அவர்களுடைய வருமானம் அவர்களுக்கு என்ன தேவையோ அதற்கே சரியாக போயிடுது. வேறு ஏதாவது ஒன்று ஆசைப்பட்டு ஒரு துணியோ ஒரு ஃபோனோ ஒரு ஷூவோ ஏதாவது ஒன்று வாங்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா அதை அவர்களால் வாங்க முடியாத சூழல் இருக்கிறது என்று இந்த ஆய்வில் தெரிவிச்சிருக்காங்க. இன்றைக்கி எல்லா பத்திரிகைகளிலுமே அதை பற்றி பேசியிருக்காங்க. இது வந்து ஏற்கனவே சொன்னது தான். கோவிட் டைமில் உலகம் ஃபுல்லாக இதே ஒரு ஃபினாமினன் இருந்துச்சு. என்ன அப்படின்னா, the rich are getting richer, the poor are becoming poorer என்ற அந்த கருத்து. இந்தியாவில் இருக்கக்கூடிய முதலாளிகள், பெரும் முதலாளிகள் தொடர்ந்து பணத்தை சம்பாதித்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் ஏழைகள், lower middle class, middle class என்பதே வந்து ஷ்ரிங்க் ஆயிடுச்சு என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய வருமானம் கடந்த பத்து வருடங்களில் பதினைந்து வருடங்களில் வந்து ஜாஸ்தியாக இருக்கா என்ற கேள்வி எழுந்தால் இல்லை. அட்ஜஸ்டட் டு இன்ஃப்ளேஷன், அவங்களுடைய அந்த வருமானம் குறைந்திருக்கிறது. இப்போது என்னென்னா, ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒருத்தர் என்ன சம்பளத்தை வாங்கி கொண்டிருந்தாரோ அதை விட பெரிய அளவில் வந்து சம்பளம் உயரவில்லை. ஆனால் இன்ஃப்ளேஷன் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் வருமானம் வாங்கியிருந்தார்னா இன்றைக்கி அந்த ஐம்பதாயிரம் ரூபாயுடைய மதிப்பு என்னவாக இருக்கிறது அப்படின்னா அது வந்து இருபத்தஞ்சாயிரரூவா முப்பதாயிரரூவா கணக்கு தான் வருது. இது மிகவும் ஒரு வருந்தத்தக்க விஷயம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதாவது இந்தியாவுடைய பொருளாதாரமே எதை நம்பி இருக்குது அப்படின்னா கன்சம்ஷன். கன்சம்ஷன்னா நுகர்வது, நம்ம போய் பொருளை வாங்கிறது, அந்த பொருளை வாங்கி உபயோகப்படுத்துவது. இதனால தான் இந்தியாவுடைய எக்கானமியை சுழன்று கொண்டு இருக்கிறது. நம்மக்கிட்ட பணம் வரும், நம்ம போய் வாங்குவோம், அந்த பொருளை வந்து கடைக்காரர் விற்பார், அவருக்கு ஒரு லாபம், அதை தயாரிப்பார், அந்த தயாரிக்கிற நிறுவனத்தினுடைய அதிபருக்கு ஒரு லாபம், அந்த நிறுவனத்தில் வேலை செய்வாங்க, அவர்களுக்கு சம்பளம். ஸோ இது ஒரு cycle. So consumption is the one which is driving the economy என்று சொல்வார்கள். அந்த கன்சம்ஷன் குறைஞ்சிடுச்சு. குறைஞ்சிடுச்சு அப்படின்றத விட அந்த கன்சம்ஷனை செய்கிறது யார் அப்படின்னா ஒட்டுமொத்த பாப்புலேஷன் கிடையாது. ஒரு பத்துலேருந்து பதினாலு கோடி இந்தியர்கள் தான் இந்த கன்சம்ஷனை வந்து டிரைவ் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க மட்டும்தான் அவர்களுக்கு என்ன வேண்டுமோ அதை வாங்கி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு அந்த ஆய்வின் முடிவில் தெரிவிக்கிறாங்க. இது எல்லோரும் கொஞ்சம் வருத்தப்பட வேண்டிய விஷயம். ஏன் அப்படின்னா இது எதை காட்டுகிறதுனா, எல்லோருக்குமான வாய்ப்புகளை அரசாங்கம் உருவாக்கவில்லை. ஒரு ஆஸ்பிரேஷனல் கிளாஸ் என்று சொல்வார்கள். வேலை கிடைச்சிடுச்சா அப்படியே மேலே மேலே போகணும் அப்படின்னு சொல்லி முயற்சிகளை செய்து அவங்க அந்த கம்பெனிலேயே இருக்கிறதுலையே வேலை போனால் சம்பளம் ஜாஸ்தியாகும், ஒரு ப்ரமோஷன் கிடைக்கும், இல்லை வேறு ஏதாவது ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் கடந்த பத்து வருடங்களாக அதில் வந்து ஒரு தேக்க நிலை ஏற்பட்டிருக்கிறது என்ற கருத்தை முன்வைக்கிறார்கள். இந்தியாவை பொறுத்தவரை ஒரு பத்து சதவீத பணக்காரர்கள், டாப் பத்தில் இருக்கக்கூடிய பணக்காரர்கள் வந்து ஐம்பத்தி ஏழு சதவீதம் சொத்துக்களை வைத்திருக்கிறார்கள் இந்தியாவில். இது வந்து தொ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறோடு கம்பேர் பண்ணும்போது இது மிக மிக அதிகமாக சென்றிருக்கிறது. கோவிடிற்கு பிறகு கே ஷேப்ட் ரெக்கவரி என்று சொல்கிறார்கள். கே ஷேப்டு ரெக்கவரி அப்படின்னா கே மேலே ஒன்று போகும், கீழே ஒன்று போகும். மேலே போகிறது என்னென்னா the rich are becoming richer, கீழே வர்றது என்ன அப்படின்னா the poor are becoming poorer என்ற எடுத்துக்காட்டு. இதற்கு வந்து பல உதாரணங்களை சொல்கிறார்கள். ஒரு சின்ன உதாரணமாக என்ன சொல்கிறாங்கன்னா, அஃபோர்டபுள் ஹவுசிங், அதாவது எல்லாருக்குமா வீடு கிடைக்க வேண்டும் என்ற நோக்கில் ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு கோடி ரூபா வீடு போகுது அப்படின்னா அதை வந்து நாற்பது லட்ச ரூபாய் இல்லை ஐம்பது லட்ச ரூபாய்க்கு அந்த வீடுகளை வந்து தயாரித்து கொண்டிருந்தார்கள், கட்டிகிட்டு இருந்தாங்க கொஞ்சம் ஊருக்கு ஒதுக்குப்புறமா இல்லை மற்ற இடங்கள்ல. ஆனால் இந்த அஃபோர்டபுள் ஹவுசிங் பார்த்திங்க அப்படின்னா குறைஞ்சிடுச்சு. அதோடைய உற்பத்தியை அஃபோர்டபுள் ஹவுசிங்கை வந்து க்ரியேட் பண்ணுற அந்த இதுவே குறைஞ்சிடுச்சு என்று சொல்கிறார்கள். ஆனால் யுபர் லக்ஸுரி என்று சொல்லக்கூடிய ப்ரீமியம் அப்பார்ட்மெண்ட்ஸ் அஞ்சு கோடி பத்து கோடி அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய அந்த அப்பார்ட்மெண்ட்ஸுடைய வீடுகளுடைய சேல்ஸ் வந்து ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்ற அந்த ஆய்வின் முடிவுகளில் இதெல்லாம் தெரிகிறது. அதே போல் ஒரு exclusive phone, mobile phone, exclusive luxury brands, இந்த லக்ஸுரி பிராண்ட்ஸுடைய சேல்ஸில் எந்த டிப்பும் இல்லை. ஆனால் மற்றவர்கள், இந்த சாதாரணமாக இருக்கக்கூடியவர்கள் வந்து அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அதை அவர்களால் செயல்படுத்த முடியவில்லை என்றும் சொல்கிறார்கள். இதற்கு முக்கிய காரணமாக எதை பார்க்கலாம் அப்படின்னா ஜிஎஸ்டி. ஜிஎஸ்டி வந்து ஒரு முக்கியமான காரணமாக இருக்கிறது. அதே போல் corporate tax waiver, corporate tax வெய்வரின் மூலமாக வருஷத்துக்கு almost around one lakh crore நமக்கு வந்து லாஸ் ஆகுது. தேர்ட்டி பர்சன்டேஜ் இருந்துச்சு கார்ப்பரேட் டேக்ஸு. அந்த கார்ப்பரேட் டேக்ஸை பாஜக அரசு இருபத்தி இரண்டு சதவீதமாக குறைத்தது. எதுக்காக குறைச்சாங்க அப்படின்னா அதுக்கு அதுக்கு ஒரு பதில் வைத்திருந்தார்கள், ட்ரிக்கிள் டவுன் எக்கனாமிக்ஸ். அந்த லாபத்தை வைத்து அவர்கள் வந்து அடுத்து இன்னொரு கம்பெனி ஆரம்பிப்பாங்க, அது வந்து கீழே அப்படியே செலவு பண்ணுவாங்க, கீழே வரும் அப்படின்னாங்க. ஆனால் இவர்கள் அந்த இதை வந்து கொடுத்ததிலிருந்து இந்த ட்ரிக்கிள் டவுன் எக்கனாமிக்ஸ் ஒர்க் ஆகவே இல்லை. என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த பணம் எல்லாம் வேற எங்கேயோ சென்றிருக்கிறது.
இந்த கார்ப்பரேட் டேக்ஸை குறைச்சதுனால இவர்களுக்கு வந்த லாபம் வந்து இந்தியாவிற்குள் வரவில்லை, இந்தியாவில் வந்து அது பணப்புழக்கமாக மாறவில்லை அப்படின்ற அந்த கருத்தை முன்வைக்கிறார்கள். இன்னொரு கன்சம்ஷனை டிரைவ் பண்ணுறதுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ். பெரிய பெரிய அமெரிக்கா போன்ற பெரிய நாடுகளில் இன்ட்ரெஸ்ட் டேக்ஸ் ஜீரோ இருந்துச்சு. ஜப்பானில் மைனஸ்லலாம் இருந்திருக்கு. மைனஸில் இருக்குது அப்படின்னா என்ன காரணம்? உங்கள் பேங்க்கில் நீங்கள் வந்து பணத்தை வச்சுருக்கீங்க அப்படின்னா, டெபாசிட்டில் போட்டிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் பேங்க்குக்கு பணம் கொடுக்கணும், அந்த பணத்தை பேங்க்கில் மெயின்டைன் பண்ணுறதுக்கு. இப்போ நமக்கு பணம் கொடுப்பாங்க பேங்க்கில் இருந்து, எஃப்டி போட்டிங்க அப்படின்னா அஞ்சு பர்சன்டேஜ் இல்லை ஆறு பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. அங்கே வந்து பேங்க்லேருந்து பிடிச்சிப்பாங்க. யூஎஸ்லலாம் பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட் ஜீரோ இருந்திருக்கு, ஒன்றாச்சு ரெண்டாச்சு. ஸோ என்ன ஆகுது அப்படின்னா ஒன்றாச்சு ரெண்டாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஈஸிலி ஒரு கிரெடிட் அவைலபிளாக இருக்குது. அவங்க வந்து ஒரு தொழிலை தொடங்க வேண்டும், இல்லை வேறு ஏதாவது ஒரு இதற்காக தேவைப்படுகிறது ஒரு விஷயம் இது பண்ண முடியும் அப்படின்னா அவர்களுக்கு வந்து ஈஸி மணி. ஆனால் இந்தியாவில் அது கிடையாது. இந்தியாவில் வந்து லோன், ஒரு நீங்கள் நிறுவனத்தை தொடங்க வேண்டும், ஒரு ஸ்மால் இண்டஸ்ட்ரி தொடங்க வேண்டும், ஒரு மீடியம் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியை தொடங்கணும் அப்படின்னா முதலீடுகளுக்கு வந்து நீங்கள் unless your generational wealth இருந்தால் மட்டும்தான் உங்களால் ஆரம்பிக்க முடியும். கடன் வாங்கியோ இல்லை வேறு ஏதாவது இது செய்தோ உங்களால் அதை ஆரம்பிக்க முடியாது. ஸோ இப்படி பல பிரச்சனைகள் இருக்கிறது. இந்தியர்கள் தொடர்ந்து வறுமையின் கோரப்பிடியிலே சிக்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை யாராலும் மறுக்க முடியாது. இந்த அரசு எதையாவது செய்யுமா என்று எதிர்பார்த்து காத்திருந்தோம். பத்து வருடங்கள் பத்து வருடங்களாக வந்து எந்த விதமான ஒரு மிகப்பெரிய முன்னேற்றமும் இல்லை. டெமோகிராஃபிக் டிவிடெண்ட் என்று சொன்னார்கள். அதாவது இந்தியா தான் வந்து ஒரு யங் பாப்புலேஷன். ஸோ இதை வைத்து இந்தியாவை வந்து ஒரு பொருளாதார வல்லரசாக மாற்ற முடியும், பொருளாதாரத்தில் நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய இடத்தை அடைய முடியும் என்றெல்லாம் சொல்லி வந்தார்கள். But looks like we have lost that dividend. இப்போது அவங்க சொன்ன ப டெமோகிராஃபிக் டிவிடெண்டை பற்றி பேசி பத்து வருஷம் ஆச்சு. ஸோ இருபத்தைந்து வயதில் இருக்கக்கூடியவர்கள்லாம் இன்றைக்கி முப்பத்தஞ்சு வயதில் இருப்பாங்க. இன்னொரு அஞ்சு வருஷம் போச்சுன்னா அவ்வளோதான், we will lose that advantage also. I don't think we have capitalised on that advantage. So அதை லூஸ் பண்ணுறதுன்றத கொஸ்டினே கிடையாது. பாஜகவுடைய பொருளாதார கொள்கைகள் ஒரு விஷனே இல்லாமல் ஜஸ்ட் லைக் that பெரு முதலாளிகளுக்காக மட்டுமே இவர்கள் வந்து தொடர்ந்து திட்டங்களை போடுவதும் அவர்களுக்கு சலுகைகளை கொடுப்பதும் சாமானியர்களை மிகவும் பாதித்திருக்கிறது. எப்பொழுது விடிவு காலம் பிறக்கப் போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.